ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
பொதுவாக தைப்பூசம் என்று சொன்னால் நமக்கு முருகப்பெருமான் நினைவு வருவார். அதற்கு அடுத்தாற்போல் வள்ளற் பெருமான் நினைவிற்கு வருவார். ஆம், வடலூரில் தைப்பூச பெருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படும். வள்ளல் பெருமான் தனது திருக்கரங்களினாலே தொடங்கி வைத்த நிகழ்வு அது. தைப்பூசத்தன்று ஜோதி வழிபாடு நிகழ்த்தப்பெறும். ஜோதி என்று சொன்னால் இருளை நீக்கி ஒளியை தருகின்றது, துன்பத்தை நீக்கி இன்பத்தை தருவது, அறியாமையை நீக்கி அறிவொளியேற்றுவது. அத்தகைய ஒரு விழாவை வடலூரில் வள்ளல் பெருமான் தொடங்கி வைத்தார். பெருமான் பெரும் ஜோதி. சிவபெருமான் என்பது ஒரு பெரிய ஜோதி. அதைத்தான் சேக்கிழார் பெருமான் சொன்னார், அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் என்று. நடராஜ பெருமான் சோதியாக விளங்குகிறான், அவனே அம்பலத்து ஆடுகிறான் என்று சேக்கிழார் பெருமான் வலியுறுத்தினார். அதையே பின்னால் வந்த வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று சொன்னார். எனவே ஜோதி வழிபாடு நிகழ்த்துகின்ற அன்பர்கள் தைப்பூச தினத்தன்று மிகுதியாக சென்றீங்க. தைப்பூச தினத்தன்னைக்கு வடலூரில் சென்றீர்கள் என்று சொன்னால் எக்கச்சக்கமான ஜனம் இருக்கும். இப்படி அப்படி என்று சொல்ல முடியாது. அந்த வடலூர் பெருவெளி முழுதும் சன்மார்க்க அன்பர்கள் மட்டுமல்ல, சைவ அன்பர்கள் மட்டுமல்ல, எல்லா அன்பர்களும் அங்கே குழுமி கிடப்பார்கள். இந்த தைப்பூச தினத்தன்று அங்கே ஜோதியை கண்டால் நீதி தழைக்கும், நமது துன்பம் நீங்கும். இந்த வடலூரில் ஜோதி வழிபாடு கண்டால் நமது இஷ்டபூர்த்தி நிறைவேறும். நாம் என்னென்ன வேண்டுகிறோமோ அதெல்லாம் கிடைக்கும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.